என்னடா பண்ணுற? டேய் போதும், ரொம்ப பாசத்தை பீருவ. வர்றா, நக்கிய முடிய புள்ள எடுத்து போடுவ போலையாடா டேய். அதுவாரு எனக்கு நான் படுத்து கிடக்கிறத. அது அடிபட்டிருக்கு ரைட்டு தான், அதுக்குன்னு இப்படியா நக்கி எடுப்ப? அங்கே வர்றா வெய். அது எவ்வளோ பாசமாக நக்கி கொடுத்துக்கிறதுக்கு அதை எத்தி விட்ற. உனக்கு அப்போ திமிரு தானே கருவாப்பையில. உங்கள் ஆத்தா இருந்தால் கூட இப்படி நக்கி கொடுக்காது. அதுவாரு என்னமோ பெத்த பிள்ளைக்கு நக்கி கொடுக்குற மாதிரி நக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறத. செல்லக்குட்டி பாசம், அதான் பாசம்ன்ற பாரு, மூஞ்சிலே மிதிக்கிறத. அப்படியும் அது விடுதான் பாரு. அது எவ்வளோ பாசமாக நக்கி கொடுக்குது. டேய் கருவா, அதை போய் மூஞ்சியில் எடுத்துக்கடா. டேய் டேய், அடி வெளுத்து புடியும் பார்த்துக்கோ. உள்ளேயே பாரு. நடுத்தி நீ நக்கி விட்றா செல்லம், அழகுடா. அங்கே பாரு, ஐயோ பாசத்தை பீர்றாங்க ரெண்டு பேரும். அழகு பிள்ளைகளா, அழகு பிள்ளைகளா.